Hi friends, welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் வச்சு ஒரு சூப்பரான மசாலா கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மொதல் வந்து தக்காளி, ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, சீரகம் ஒரு ஆஃப் டீஸ்பூன், சோம்பு ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கு, அதை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த டயத்தில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி தாங்க சேர்த்து வதக்கிட்டு இருக்கோம். இதில் பேஸ்ட்டில் வந்து அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தக்காளி தான் நம்ம சேர்த்துருக்கோம் இதுக்கு. தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பட்டாணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தி ரெசிபி மாதிரி எல்லா காய்கறியும் இருக்கும் இதில். அதனால் நம்ம வந்து இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதும். ஏன்னா எல்லா காய்கறியும் ஒரே டயத்தில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிற மாதிரி. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் தான் சேர்க்குறோம். ஏன்னா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அப்புறம் வீட்டு மசால் பொடி அது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். நம்ம மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு விட்ருவோம். அது வாட்டில் வெந்து வரட்டும். நல்லா நல்லா இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நம்மளுக்கு இது கிரேவியாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஒரு தொக்கு மாதிரி வச்சு சைடிஷாக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா கிரேவி நல்லா கட்டியாக வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம மல்லியில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை எடுத்து தூவி விட்டுடலாம். இது வந்து சப்பாத்தி, பூரிக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கிரேவி. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொக்கு மாதிரி வச்சுருக்கோம், சைடிஷ் மாதிரி இது ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தாலே தெரியும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.